சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள அரசு துறை அலுவலர்களின் வருகை பதிவை உறுதி செய்வதற்காக முக அடையாளத்துடன் கூடிய பயோமெட்ரிக் வருகை பதிவு முறை நடைமுறைக்கு வந்துள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்கிட கேட்கலாம். கார்த்தி, வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
சென்னை தலைமைச் செயலகத்தில் பணியாற்றும் அரசு ஊழியர்களின் வருகை பதிவை உறுதி செய்வதற்காக முக அடையாளங்களுடன் கூடிய அந்த பயோமெட்ரிக் வருகை பதிவானது இன்றிலிருந்து அமல்படுத்தப்படுகிறது. அதில் குறிப்பாக மனிதவள மேம்பாட்டுத்துறையுடைய வேளாண் துறையுடைய ஊழியர்களுக்கு இந்த வருகை பதிவானது முதல் கட்டமாக துவங்கப்பட்டிருக்கிறது. தலைமைச் செயலகத்தை பொறுத்தவரை மொத்தம் 5000க்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். மொத்தமாக 54 துறைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த துறைகளில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு வருகை பதிவை உறுதி செய்வதற்காக அதே நேரத்தில் முறையாக அவர்கள் 10 மணிக்கு வந்து 6 மணிக்கு செல்கிறார்களா என்பதை கண்காணிப்பதற்காகவும் இந்த வருகை பதிவு முறையானது தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. படிப்படியாக அனைத்து துறைகளிலும் இந்த பயோமெட்ரிக் வருகை பதிவானது செயல்படுத்தப்படும் என்று அங்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இது தொடர்பாக சட்டமன்றத்திலும் கேள்வி நேரத்தின் பொழுதும் அமைச்சர் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். எனவே இந்த பயோமெட்ரிக் நடைமுறை என்பது அனைத்து துறை ஊழியர்களுக்கும் படிப்படியாக அமல்படுத்துவதற்கான பணிகளை விரைவில் துவங்குவோம் என்று தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.